மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஜெயா தொலைக்காட்சியின் அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்ப நிகழ்வில் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடும் தயாரிப்பு குழுவோடும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த நாள் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட எல்லாம் வல்ல ஆண்டவனுடைய அருள் கிடைக்கட்டும் என்று வாழ்த்தி வணங்கி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். மகானின் மகான், மகானின் மகான். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடியது, பாரத தேசத்தில் எத்தனையோ மகான்கள் வாழ்ந்தார்கள், நடந்தார்கள், அருளை பாலித்தார்கள். அது ஆதிசங்கரராக இருக்கட்டும், விவேகானந்தராக இருக்கட்டும், மத்துவராக இருக்கட்டும், ராமானுஜராக இருக்கட்டும், ராகவேந்திரராக இருக்கட்டும், அருணகிரிநாதராக இருக்கட்டும், பாம்பன் சுவாமிகளாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் நவீன உலகத்தில் வாழ்ந்த நம்முடைய காஞ்சி மகாபெரிய சுவாமிகளாக இருக்கட்டும், அறுபத்தி நான்காவது நாயன்மார் என்று சைவ பெருமக்கள் போற்றிய வாரியார் சுவாமிகளாக இருக்கட்டும், இப்படி இந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளல் பெருமான் என்று நம்முடைய ஆன்மீக பட்டியல் நீண்டு கொண்டே வருகின்றது. ஆனால் இவற்றிற்கெல்லாம் முத்தாய்ப்பாக வாழ்ந்த இன்றைக்கு நாடு முழுக்க தன்னுடைய பெயரால் மடங்களை பரப்பி அங்கே ஞானத்தை பரப்புவதை நோக்கமாக கொண்ட பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில சுவையான சம்பவங்களை இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ஏன் நாம் அவ்வப்போது நம்முடைய வாகனத்தை ஓவராயில் செய்வதைப் போல நம் உடம்பை ஓவராயில் செய்ய படிக்க வேண்டிய திரும்ப திரும்ப ஒரு மறைநூல் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சரித்திரம். ரொம்ப இன்னைக்கு அந்த மட்டுக்கு போனீங்கன்னா அவ்வளோ எளிய முறையில் கிடைக்குது. பகவானை பற்றி எழுதுறாரு நம்முடைய சுவாமி விவேகானந்தர். எல்லோரையும் போல இவரும் ஒரு சாதாரண ஒரு துறவி மடாதிபதி என்று தான் நினைத்தோம். ஆனால் உண்மையாகவே முற்றும் துறந்தவர். அவர் வந்து அமரக்கூடிய நாற்காலியில் அவருக்கு தெரியாமல் காசுகளை கொட்டி வைத்து துணியை விரித்து வைத்தோம். வந்து அமர்கின்ற போது நெருப்பு என்னை சுடுகிறது என்று பணத்தை ஆசையை ஒதுக்கிய பற்றை துறந்த மகான் பகவான் ராமகிருஷ்ணர் என்று எழுதுகின்றார். பிற்காலத்தில் பகவான் விவேகானந்தர் எழுதுகின்றார், எனக்கு காவியை கொடுத்தது வேண்டுமானால் என் தாய் இருக்கலாம் துறவுக்கு அனுமதி, ஆனால் எனக்கு ஞானத்தை கொடுத்தது பகவான் ராமகிருஷ்ணர். இப்படி எத்தனை எத்தனை முறை உலகம் வியந்த விவேகானந்தர் வியந்து போற்றியவர் ராமகிருஷ்ணர். அவர் கடவுளை எப்படி பார்க்கிறார் பாருங்கள். கண்மூடி தியானிக்கின்றார். எதிரிலே வந்த ஒருவர், ராமகிருஷ்ணர் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டபோது, கடவுளோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன், காளியோடு. உடனே வந்தவர் சொன்னார், முட்டாள்தனம் செய்யாதீர்கள், எப்படி கண்ணுக்கு தெரியாத கடவுளோடு பேச முடியும், என்னோடு அந்த கடவுளை பேசச் சொல்லுங்கள். உடனே ராமகிருஷ்ணர் புன்முறுவலோடு விழி திறந்து, நீங்க என்னவா இருக்கீங்க? I am a doctor.
உங்கள் கையை என் சிரசுக்கு மேலே வச்சு என்னைய டாக்டர் ஆக்குங்க. உடனே மருத்துவர் சொன்னாராம், இம்பாசிபிள், அதுக்கு சில படிப்பு படித்தாதான் ஆக முடியும். அப்போ பகவான் ராமகிருஷ்ணர் ஒற்றை சொல் சொன்னாராம், இரண்டு நிமிடம் என்னை மருத்துவராக மாற்றுவதற்கே படிக்க வேண்டும் என்றால் கண்ணுக்கு தெரியாத காற்றோடு அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கக்கூடிய கடவுளை காண்பதற்கும் பேசுவதற்கும் சில படிப்பு உண்டு. அதை படித்தால் கடவுள் உங்களோடு பேசுவார். அப்படியே சிலிர்த்து போனாராம். நீராட வருகின்றார். அந்த நீர்நிலையில் ஒரு தேள் தத்தளிக்கின்றது. தேளை காப்பாற்றுகின்றார். மீண்டும் கையில் கொட்டி கீழே விழுகிறது. மீண்டும் காப்பாற்றுகின்றார். தொடர்ந்து மூன்று முறை. பக்கத்திலே இருந்த ஒரு சீடர் கேட்டாராம், ராமகிருஷ்ணரை புத்திசாலி என்று சொல்லுவார்கள், ஆனால் கொட்டும் தேளை மீண்டும் மீண்டும் ஏன் காப்பாற்றுகின்றீர்கள்? ஒற்றை வரியில் பகவான் சொன்னாராம், தேளினுடைய வேலை கொட்டுவது, மனிதனுடைய சதைப்பிண்டம் எடுத்த மனிதனுடைய வேலை அதை காப்பாற்றுவது. எப்படி அப்படி எளிமைப்படுத்தி சொல்லியிருக்கார் பார். நீங்கள் கடவுளிடம் என்ன கேட்க வேண்டும் என்று பட்டியல் போடுகின்றீர்களே, அந்த பரம்பொருளை பார்க்கின்ற போது உங்கள் கண்ணை மூடி உங்களுக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், மண் வேண்டும் என்று எதற்றின் மீதும் பற்று வைத்து கேட்டு விடாதீர்கள். நீங்கள் எதை கேட்டாலும் கடவுள் கொடுத்து விடுவான். எதையும் கேட்கவில்லை என்றால் தன்னையே கொடுக்கக்கூடிய தயாபரன் கடவுள். நீங்களாக கேட்டால் மனிதனுடைய தகுதிக்கு தகுந்து கேட்பீர்கள். பரம்பொருளாக கொடுத்தால் அவன் தகுதிக்கு கொடுப்பான். எனவே ஆண்டவனிடத்தில் எதையும் கேட்டு பெறாதீர்கள். எல்லாத்துக்கும் மேலே ஒன்று வச்சிருக்கார் பாருங்க. பிரசாதம் கொடுக்க வச்சிருந்த லட்டை சுற்றி எறும்பு மச்சோன்னு எல்லாரும் போய் லட்டை எறும்பு சாப்பிடுதுன்னாராம். சர்க்கரையா சுத்து சாயந்தரம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாராம். சாயந்தரம் வரைக்கும் சர்க்கரையை சுற்றி எப்படி பாதுகாக்கிறது? லட்டும் இனிப்பு சர்க்கரையும் இனிப்புன்னு திட்டிக்கிட்டே சீடர்கள்லாம் சர்க்கரையை சுற்றி கோல வட்டம் போட்டு போயிட்டாங்களாம். லட்டை உண்ண வந்த எறும்புகள் சர்க்கரையை தங்களுடைய நுனி நாக்கால் பட்டு இன்பம் பெற்று நிறைவடைந்ததாக திரும்பியதாம். மாலை கூட்டத்தில் அதையே உபன்யாசமாகச் செய்தார் ராமகிருஷ்ணர். மனிதன் எறும்பு போல இலக்கு நோக்கி புறப்படுகின்றான். உயர்ந்த லட்டை எடுப்பதற்கு முன்பு எதிரில் கிடைக்கக்கூடிய சின்ன அற்ப சர்க்கரை துகள்களை பட்டவுடன் இனிப்பு கிடைத்தது என்று இன்பத்தை அனுபவித்து திரும்பி விடுவது போல அற்ப இன்பத்திற்காக உயர்ந்த இலக்கை துறந்து விடாதீர்கள். மனிதனே, பீடு நடை போட்டு பரம்பொருளை அடையுங்கள். இந்த பகவான் ராமகிருஷ்ணர் நெறியில் நடந்தால் இந்தியா இன்று மட்டுமல்ல என்றுமே நல்லரசு. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.